Hello friends, welcome to TechDose IT Tamil. எங்களோட சேனல் புதுசுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு சின்னதாக இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். எங்களோட சேனலில், இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா Linux, cloud computing, IT support ரிலேட்டடான டாப்பிக்கை சிம்பிளாகவும் ப்ராக்டிக்கலாகவும் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் கலந்துருக்குங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ போடுவோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். ஓகே, வாங்க இன்றைக்கி அஜெண்டாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அஜெண்டாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுதாங்க நம்மளோட அஜெண்டா. ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, what is Linux, Linux என்னன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் second topic, why Linux is important, Linux எதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, where Linux is used, Linux எங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நாலாவது topic, who should learn Linux, யாரெல்லாம் லினக்ஸ் லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்தராக what is Linux, லினக்ஸ்னால் என்னங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, லினக்ஸ் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம். ஸோ விண்டோஸ் மாதிரி தான் இதுவும். பட் விண்டோஸ்லேருந்து நம்ம லைசன்ஸை பர்ச்சேஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். பைரேட்டடாக யூஸ் பண்ணுறாங்க, பட் அது வந்து உங்களுக்கு ப்ராப்பரான அப்டேட்டு கிடைக்காது. பட் லினக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அது ஒரு ஓப்பன் சோர்ஸ். ஸோ ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரீனாக்கா நம்ம லினக்ஸோட ஓப்பன் சோர்ஸ், அந்த சோர்ஸ் கோடு கிடைக்கும் நமக்கு ஃப்ரீயாகவே. அதை நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுதாங்க லினக்ஸு. அப்புறம் இது வந்து யார் கிரியேட் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, லைனஸ் டார்வர்ட்ஸுங்கிட்ட ஒரு ஆள் தான் கிரியேட் பண்ணாங்க. ஸோ அவங்க தான் லினக்ஸோட பேசிக், அதாவது ஒரு பேஸ் கோடை வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ அதிலிருந்து வந்து டெவலப் ஆனதெல்லாம் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு லினக்ஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ். அப்புறம் இது எதிலெல்லாம் யூஸ் ஆகுது, லினக்ஸ் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். லினக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ அண்ட் ஓப்பன் சோர்ஸுங்க. ஸோ நமக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிருது, நம்ம ஈஸியாக கஸ்டமைஸ் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் செக்யூராக இருக்கும், ஸ்டேபிளாகவும் இருக்கும். ஸோ மோர் செக்யூர். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லினக்ஸில் உங்களுக்கு ஃபயர்வால் இருக்கும், அப்புறம் எஸ்சி லினக்ஸோட பாலிசிஸ் எல்லாம் ரன் ஆகும், அப்புறம் ஐபி டேபிள்ஸ் இருக்கும். ஸோ நிறைய செக்யூரிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு மோர் செக்யூராகவும் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மோர் ஸ்டேபிளாகவும் இருக்கும். அப்புறம் ஹை பெர்ஃபார்மன்ஸ். உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி உங்களுக்கு கிராஃபிக்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. மோஸ்ட்லி லினக்ஸை பொறுத்தளவில் உங்களுக்கு கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸ் தான். ஸோ நீங்கள் டெர்மினல் தான் யூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸில் சூப்பராக இருக்கும். அப்புறம் யூஸ்டு பை டாப் கம்பெனிஸ். இப்போ இருக்கிற மாடர்ன் ஜென்ரேஷனில் ஸோ எல்லா கம்பெனிஸும் ஆல்மோஸ்ட் லினக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ லினக்ஸ் யூஸ் பண்ணாங்க கம்பெனியே கிடையாதுங்க. ஸோ லினக்ஸ் வந்து கற்றுக்கிட்டோம்னா நமக்கு நிறைய கெரியர் க்ரோத் இருக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக என்ன பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் லினக்ஸ் யூஸ் ஆகுதுங்கிறத பார்த்து பார்க்க போகிறோம். ஸோ லினக்ஸ் வந்து இப்போ சர்வரில் யூஸ் ஆகும். இப்போ பேசிக்காக இப்போ வந்து சர்வர் இன்ஸ்டால் பண்ணுறோம். ஒரு லினக்ஸ் சர்வர் இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து நம்மளோட அப்ளிகேஷனை பில்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டேட்டா சென்டரில் யூஸ் பண்ணுறோம். டேட்டா சென்டரில் இப்போ நிறைய மல்டிபிள் டேட்டா சென்டர்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து டேட்டா சென்டரில் இப்போ அதில் இருக்கிற சர்வர்ஸில், அதை ஃபிசிக்கலாக இருக்கிற சர்வர்ஸில் நம்ம லினக்ஸை வந்து பில்ட் பண்ணி அதில் நம்மளோட அப்ளிகேஷனை பில்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சர்வர்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு விஎம்மும் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ we சென்டரில் உங்களுக்கு ஒரு விஎம் கிரியேட் பண்ணி அதில் வந்து நம்ம லினக்ஸ் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறது. டேட்டா சென்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் சர்வரில் நம்ம லினக்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அதில் நம்மளோட அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி நம்ம ஃபர்தராக ஒர்க் பண்ணிக்கலாம். அப்புறம் க்ளவுடில் யூஸ் ஆகும். க்ளவுடில் பார்த்தீங்கன்னா AWS, GCP, அப்புறம் அஷூர் க்ளவுட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் டெவாப்ஸில் யூஸ் ஆகும். டெவாப்ஸில் நமக்கு பார்த்தீங்கன்னா சிஐசிடி பைப்லைன்ஸு, மற்றபடி கோடிங்கு, எதுனாலும் நம்ம லினக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோமேஷன்லையும் யூஸ் பண்ணலாம். ஆட்டோமேஷனை யூஸ் பண்ணி நமக்கு ஆன்சிபிள், பைத்தான், ஸோ அந்த மாதிரி கோடிங் எழுதுனாலும், ஆன்சிபிளில் YAML coding எழுதினாலும் நம்ம லினக்ஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அப்புறம் டேட்டா பேசஸ். இப்போ ஒரு லினக்ஸ் சர்வரை பில்ட் பண்ணி அதில் வந்து டேட்டா பேஸை இன்டகிரேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பர்பஸ்க்கு வந்து லினக்ஸ் யூஸ் ஆகுதுங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, who should learn Linux, அதாவது யார் வந்து லினக்ஸ் லேர்ன் பண்ணணும், யாரெல்லாம் லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடி பிகினர்ஸ் வந்து லேர்ன் பண்ண முடியுங்க. இப்போ ஐடியில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அவங்க வந்து இப்போ வேற ஒரு ஃபீல்டு, டெஸ்டிங் ஃபீல்டில் இருக்காங்களோ வேறு ஏதாவது ஒரு ஃபீல்டில் இருக்காங்க இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. அவங்க வந்து லினக்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஃபண்டமெண்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணாலே போதும் அவங்களுக்கு. ஸோ ஈஸியாக வந்து 1 மந்த்தில் ஈஸியாக கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கலாம். அப்புறம் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 3-4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்து லினக்ஸை புதுசாக லேர்ன் பண்ணணும்னு நினச்சாலும் அவங்க ஸ்டார்டிங்கில் அந்த ஃபண்டமெண்டல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க லேர்ன் பண்ணிக்கலாம். Not only system Linux administrator, even Windows அட்மினிஸ்ட்ரேட்டரும் அவங்க படிப்படியாக லேர்ன் பண்ணிக்கலாங்க. அப்புறம் க்ளவுடு, And DevOps engineers. So cloud இன்ஜினியர்ஸும் லினக்ஸை learn பண்ணி அவங்களுக்கு தேவையான இன்ஸ்டன்ஸை க்ளவுட் கன்சோல் வந்து பில்ட் பண்ணி அவங்க பேசிக் கமாண்ட்ஸை ரன் பண்ணி பார்த்துக்கலாம். டெவாப்ஸ் இன்ஜினியர்ஸும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி லினக்ஸை பில்ட் பண்ணி அதில் வந்து அவங்களோட சிஐசிடி பைப்லைன் அப்புறம் ஏதாவது கோடிங் எழுதுனாலும் ஈஸியாக வந்து அவங்க பண்ணி பார்த்துக்கிட முடியுங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்டு. ஸோ இவங்க ஒர்க் பண்ணுறவங்க தான் லினக்ஸ் கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஸ்டூடெண்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஈவன் காலேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோடிங் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களும் லினக்ஸை வந்து அவங்களோட ஓன் லேப்டாப்லேயோ இல்லை காலேஜோட லேப்டாப்லேயோ காலேஜோட டெஸ்க்டாப்லேயோ நம்ம இன்ஸ்டால் பண்ணி நம்ம லினக்ஸை கற்றுக்கிட முடியுங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து லினக்ஸை லேர்ன் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக் கமாண்ட்ஸுங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பேசிக் கமாண்ட்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஸோ ஒரு டெமோ கொடுத்துடலாம், சின்னதாக ஒரு டெமோ கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ பேசிக் லினக்ஸ் கமாண்ட்ஸில் எல்எஸ்ங்கிற ஒரு கமாண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் பிடபிள்யூடிங்கிறத ஒரு கமாண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் ஹூஆமைன்னு ஒரு கமாண்ட்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மூணு கமாண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட லாட் ஆஃப் கமாண்ட்ஸ் இருக்குது. ஸோ என் நம்பர் ஆஃப் கமாண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி இந்த டாப்பிக்கில் இந்த மூணு கமாண்ட்ஸை மட்டும் கவர் பண்ணி ஒரு டெமோ மாதிரி பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு என்னோட டெர்மினல் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டெர்மினலுக்குள்ளே போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட். ஸோ உங்களுக்கு டெர்மினல் தெரியும்னு நினைக்கிறேன். So I'm just clearing the screen. Okay. So நான் இப்போ இருக்கிறது யாருன்னு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ who ஆம் ஐ, who ஆம் ஐன்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா சிஸ் அட்மின்கிற ஒரு யூசருக்குள்ளே இருக்கேன். இப்போது அந்த சிஸ் அட்மின் யூசரோட ஹோம் டைரக்டரி பார்க்க போகிறோம். அப்போ நம்ம இப்போ ப்ரெசன்ட் ஒர்க்கிங் டைரக்டரி, அதாவது எங்கே இருக்கோம்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த யூசரில் இருக்கோம், பட் அந்த யூசரில் எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு தான் பிடபிள்யூடின்னு ஒரு கமாண்ட் இருக்குது. ப்ரெசன்ட் ஒர்க்கிங் டைரக்டரி இல்லை பிரிண்ட் ஒர்க்கிங் டைரக்டரி மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ இந்த யூசருக்குள்ள /home sys admin அப்படிங்கிற ஒரு டைரக்டரிக்குள்ளே இருக்கேன் நான் இப்போது. ஸோ இதில் வந்து எல்எஸ் அப்படின்னு டைப் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இதில் எதுவுமே இல்லைங்க. இந்த யூசரோட ஹோம் டைரக்டரிக்குள்ளே எதுவுமே இல்லை. ஓகே, எம்டியாக இருக்குது. நான் இப்போ ரூட்டுக்கு சுவிட்ச் பண்ண போகிறேன். இந்த யூசர்லேருந்து ரூட் யூசருக்கு வந்து நம்ம சுவிட்ச் பண்ணோம். வாங்க, சூடோ எஸ்யூ டேஷ் அப்படின்னாக்க நான் சூடோங்கிற ஒரு ப்ரிவிலேஜ் யூஸ் பண்ணி சுவிட்ச் பண்ணுறேன், ரூட்டுக்கு சுவிட்ச் பண்ணுறேன். ஸோ அதுக்கு தான் இந்த கமாண்டை யூஸ் பண்ணுறோம். என்டர் கொடுத்தோம்னா பாஸ்வேர்டு கேட்குது. நம்ம சிஸ்அட்மின் பாஸ்வேர்டு கொடுத்துடலாம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும், என்னோட இது டெர்மினல் ஸ்டார்ட் பண்ணுது, அதாவது என்னோட ப்ராம்ப்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுறது வந்து சிஸ்அட்மின்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, நான் சுவிட்ச் பண்ண பிறகு என்னோடய ப்ராம்ப்ட் பார்த்தீங்கன்னா ரூட்டுக்கு போயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ரூட்டில் சுவிட்ச் பண்ணியாச்சு. இப்போது அதே கமாண்டை மேலே இருக்க கமாண்டை அப்படியே நான் ரன் பண்ணுறேன், காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன், என்ட்ரு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரூட்டில் இருக்கேன். முதல் நான் சிஸ்அட்மின்ல இருந்தேன், சுவிட்ச் பண்ணதுக்கப்புறம் நான் ரூட்டுக்கு வந்துட்டேங்க. அதே மாதிரி செகண்ட் கமாண்டை நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன், என்ட்ரு கொடுத்தோம்னா நான் முதல்ல சிஸ்அட்மின் யூசரில் /home/sysadminங்கிற டைரக்டரிக்குள்ளே இருந்தேன். ஆஃப்டர் சுவிட்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம pwd command அடித்தோம்னையும் நமக்கு /ரூட்டுங்கிற டைரக்டரிக்குள்ளே வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க டிஃப்ரெண்ட்டு. ஆக்சுவலாக நம்ம சுவிட்ச் பண்ணதுக்கப்புறம் எந்த யூசரில் இருக்குமோ அந்த யூசருக்கு வந்து ஹூ அமைன்னு போட்டோம்னா ஸோ அதனோட யூசர் நேமு, அப்புறம் பிடபிள்யூடின்னு போட்டோம்னா அவனோட ப்ரெசென்ட் ஒர்க்கிங் டைரக்டரி வந்துடும். அதே மாதிரி இந்த ரூட் யூசரில் அண்டர் ஸ்லாஷ் ரூட்டுங்கிற டைரக்டரிக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எல்எஸ் கமாண்டு, லிஸ்ட் கமாண்டு. ஓகேங்களா? லிஸ்ட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா anaconda-ks.cfgன்னு ஒரு ஃபைல் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ சிஸ்அட்மின்குள்ளே எந்த ஃபைலுமே கிடையாது. ஆனால் ரூட் யூசருக்குள்ளே நமக்கு anaconda-ks.cfgங்கிற ஒரு ஃபைல் பார்த்தாச்சு. ஓகே, அவ்வளோதாங்க. நான் இதுலேருந்து எக்ஸிட் பண்ணுறேன். ரூட்லேருந்து இப்போ எக்ஸிட் ஆகிறோம். எக்ஸிட் ஆயாச்சு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் சிஸ்அட்மின்குள்ளே வந்துட்டேன். So who am I? So நான் இப்போ சிஸ்அட்மின்குள்ளே இருக்கேன். நான் சிஸ்அட்மின்ல /home/sysadminங்கிற ஒரு ஹோம் டைரக்டரிக்குள்ளே வந்துட்டேங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோவோட டெமோ. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சில கமெண்ட்ஸோட டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம பேசிக் டெமோவோட இந்த 3 கமெண்ட்ஸையும் நம்ம பார்த்தாச்சு. வேறு என்னெல்லாம் பார்க்கணும் நெக்ஸ்ட் வீடியோ. ஸோ இது who should learn the Linux already நம்ம பார்த்தாச்சு. ஸோ அகெயின் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசிக் கமாண்ட் டீட்டெயில்ஸை, பேசிக் கமாண்ட்ஸ் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் பேசிக் கமாண்ட்ஸை நான் உங்களுக்கு கொண்டு வரேன், டீட்டெயில்டாக கற்றுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ that அவங்களும் லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த சேனல் ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும். Thank you so much. நன்றி.